ஓம் நம சிவாய. வணக்கம் சுவாமி. சுவாமி, இறைவனை வழிபடுறது சில வழிமுறைகள் இருக்கு சாமி. இறைவனை எப்படி வழிபடணும்? ஃபர்ஸ்ட் மனிதன் நான் யாருன்னு ஃபர்ஸ்ட் உணர்ந்து கொள்ளணும். மனிதன் என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன் தான் இறைவனை வழிபடுறது நம்ம சௌகரியமாக இருக்கும். எப்படி வழிபடணும் இறைவனை? மனிதனுடைய உடல் வந்து ஐந்து புலன் புலன்களால் உருவாக்கப்பட்டது. பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று. ஐந்து புலன்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த மனிதனுடைய உடல். அப்போ அந்த ஐந்து புலன்களை வச்சு எப்படி இறைவனை வழிபடுறது அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. எப்படி வழிபட்டால் அந்த இறைவன் நம்மளை முழு அணு இறைவனுடைய முழு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ தலைப்பில் சொல்ல போகிறோம். எல்லா பக்தர்களும் எல்லாமே பூஜை புனஸ்காரம்னு சொல்லி எல்லா கோயில் குளம்னு சொல்லி போயிட்டு இறைவனுக்கு அர்ச்சனை கொடுத்து இறைவனை வணங்குறாங்க. ஆனால் ஐந்து புலன்களால் இறைவனை வணங்கினால மட்டும்தான் முழு பலனே கிடைக்கும். காரணம் என்னன்னா, இந்த அஞ்சு புலன்களால் உருவாக்கப்பட்டதான் மனிதனோட உடல் எண்பத்தி ஏழாயிரம் கோடி ஜீவராசிகளும் இந்த பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று ஐந்து புலன்களால் தான் உருவாக்கப்படுது. ஆனால் மனிதன் மட்டும் சிந்திக்கிற சிந்தனையை இறைவன் கொடுத்துட்டான். அதனால மனுஷன் மட்டும் எல்லா இதுவும் தேவைப்படுது. சில ஜீவ ஜந்துக்களுக்கெல்லாம் பசிக்கு தூக்கத்துக்கு சாப்பாடு கிடைச்சா சாப்பிட்டு எங்கே வேணா படுத்துக்கலாம். ஆனால் மனுஷன் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா சுய அறிவுன்றது ஆறு அறிவுன்றது ஒரு இது இருக்கிறதுனால அவனுக்கு எல்லாம் வேணும். அப்போ என்ன பண்ண நினைக்கிறான்னா, கா ஒரு மனிதன் வந்து கடவுள் போய் வேண்டான்னா, இறைவா நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எனக்கு குழந்தை குட்டிங்க இருக்கணும், பதினாறு செல்வம் பெற்று நான் பெருவாழ்வு வாழணும், எனக்கு கை கால் நோவை எனக்கு காப்பாற்றி கூடப்பா இறைவான்னு சொல்லி இறைவனோட மக்கள் போய் வணங்குறாங்க. ஆனால் வணங்கும் போது என்ன செய்யறாங்கன்னா, நீர், நெருப்பு, காற்று இந்த மூணு வச்சு தான் வணங்குறாங்க. அது பூமி ஆகாயத்தை சேர்த்து ஐந்து புலனால இறைவனை வழிபட்டால் முழு பலனும் கிடைக்கும். இவங்களுக்கு கிடைக்கிறது எப்போ எவ்வளோ பலன்? முப்பது பர்சன்ட் தான் பலன் கிடைக்குது இறைவனை வணங்கினால். ஆனால் பலனும் கிடைக்கணும்னா நீனு பூமியும் ஆகாயத்தையும் சேர்த்தின்னு ஐந்து புலன்களும் சேர்த்து இயற்கையோட ஒன்றை இணைந்தால்தான் அந்த இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அது எப்படி வழிபடுறது?